Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக பல வெற்றி படங்களை தந்த கேப்டன் விஜயகாந்தின் 100-வது படமான கேப்டன் பிரபாகரன் இன்று மீண்டும் திரையரங்குகளில் வெளியாகிய நிலையில் கோவையில் தேமுதிகவினர் படங்களை பார்த்து கொண்டாடினர். சினிமா பின்புலமின்றி புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளித்து திரைப்பட கல்லூரி மாணவர்களையும் இயக்குநர்களாக அறிமுகப்படுத்தியவர் விஜயகாந்த். அரசியலிலும் குறுகிய காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்தவர் என்ற பெருமையும் பெற்றவர். பல முன்னணி நடிகர்களின் 100-வது படங்கள் எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெறாத நிலையில் விஜயகாந்தின் 100-வது படம் மிகப்பெரிய வெற்றி கண்டது. ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் 1991-ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் சரத்குமார், மன்சூர் அலிகான், ரூபினி, காந்திமதி, நம்பியார், ரம்யா கிருஷ்ணன், லிவிங்ஸ்டன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இசையமைப்பாளர் இளையராஜாவின் பாடல்கள் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றன.
பத்திரிகை நண்பர்களுக்கு கோவை வடக்கு மாவட்ட தேமுதிக சார்பாக மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி எங்கள் புரட்சி கலைஞர் இதயதெய்வம் கேப்டன் அவருடைய கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் மறு வெளியீடு பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் இன்றைக்கி கண்டுகளித்தோம். அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள், 1991 ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த படம் வந்துச்சு. இன்றைக்கி எங்களுக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சொல்கிறோம் 16 வயசு, இன்றைக்கி 50 வயசு நிறைவு.